மேஷ ராசி அன்பர்களே, இன்னைக்கு எதிர்பார்ப்பு இருக்கும். இன்னைக்கு உங்கள் கை கால் வலிக்கிறது அதெல்லாம் இன்னைக்கு இருக்குது. அதனால அதை கொஞ்சம் பார்த்துங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசி அன்பர்களே, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் இப்போ டீ சம்மந்தமான இதை வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை வேலை செய்கிறீங்கன்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அன்பர்களே, பெரியவங்க உடலில் கவனம் தேவை. அது மட்டும் வண்டி வாகனத்தில் ஏதாச்சும் ஃபால்ட்டு அதெல்லாம் ஏற்படுத்தான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்குள்ள ராசி நிறம் காவி நிறம். கடக ராசி அன்பர்களே, நீங்கள் வண்டி வாகனத்தில் கவனமாக செல்லணும். இன்னைக்குள்ள ராசியா நிறம் சாம்பல் நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏதாச்சும் உடம்பு சரியாமல போகலாம். உங்களுக்கு வயிற்று வலி இல்லை குடும்பத்தில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு கூட ஏதோ சண்டை வரத்தான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அன்பர்களே, எது பண்ணாலும் நீங்கள் அவசர அவசரமாக பண்ணீங்க, பொறுமையாக பண்ணுங்க. அவசரம் பண்ணாலும் அது வந்து அப்படியே நடக்கும் போது, நீங்கள் பொறுமையாக பண்ணாலும் அது அப்படியே நடக்க போகுது. எல்லாமே நல்லா தான் நடக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் குங்கும நிறம். துலாம் ராசி அன்பர்களே, இன்னைக்கு சூடு, வயிற்று வலி இல்லை உடம்புல கட்டி எல்லாம் வரத்தான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எதுவும் பாதிப்பு இல்லை. இன்னைக்குள்ள ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் சொந்தக்காரங்களாம் நல்லா பார்த்தாங்க, உங்கள் ஃபேமிலி பார்த்தாங்க. உங்களுக்கு ஏதோ ஸ்கின் அலர்ஜி எல்லாம் வரத்தான வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் பார்த்து இருந்துக்காங்க. சாப்பாடு ஒத்தாம போகிறதான் வாய்ப்பு இருக்குது, அதே பார்த்தாங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசி அன்பர்களே, எனக்கு செலவு குறைக்கிறது நல்லது. ஆடம்பர பொருள் வாங்கி அதை குறைக்கிறது நல்லது. இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்கள் ஒரு காரியம் நம்பி பண்ணுவீங்க. அந்த காரியம் வந்து நடக்காம போகலாம். நீங்கள் ஏதாவது பிளான் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா தள்ளி போகலாம். இப்போ நீங்கள் வீடு மாற்றம் எல்லாம் பண்ணுவீங்க. இன்னைக்கு கை கால் வலி, கழுத்து வலி எல்லாம் வரத்தான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு ராசி நிறம் நீல நிறம். ராசி அன்பர்களே, இன்னைக்கு பொறுமையாக இருங்க. கடந்து பறந்துட்டு இருந்தீங்கன்னா ஏதாச்சும் அடிபடுத்தான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு கோவப்படக்கூடாது. எதனாலும் விட்டு கொடுத்து பண்ணுங்க. இன்னைக்கு பொறுமையாக இருங்க. இன்னைக்கு ராசி நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அன்பர்களே, இன்னைக்கு மூத்தவன் மூலியமாக சில பிரச்சனைகள் வரதான வாய்ப்பு இருக்குது. நண்பர்களை நம்பாதீங்க. ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணால் ஐடியா கொடுப்பாங்க, ஆன்லைனில் இன்வெஸ்ட் பண்ணால் ஐடியா ஐடியா கொடுப்பாங்க. இன்னைக்கு மட்டும் நம்பாதீங்க. நீங்கள் ஏன்னா லாஸ் வரதான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு உள்ள ராசி நிறம் கருநீல நிறம். நன்றி.